பாஜகவோட மாநில தலைவர் அண்ணாமலை அபிடவிட்டு தாக்கல் பண்ணதில் மிஸ்டேக் இருக்குது அப்படின்னு சொல்லி எதிர்க்கட்சிகள் வந்து சொன்னாங்க. அது என்ன மிஸ்டேக் அப்படின்னா, நான் ஜுடிஷியல் பத்திரத்தில் வந்து தாக்கல் பண்ணாமல் அவர் வந்து கோர்ட் ஃபீ அப்படிங்கிற ஒரு பத்திரத்தில் தாக்கல் பண்ணியிருக்காரு அபிடவிட்டு. அதனால இது வந்து சட்டவிரோதமானது, அதனால அவர் மனுவை வந்து ரிஜெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்க்கட்சிகள் இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி, அது ஒருவேளை இவங்க வந்து இல்லை அவங்க நான் ஜுடிஷியலில் தான் பண்ணியிருக்காங்க பத்திரம்னு சொல்லிட்டு இப்போ அண்ணாமலை குரூப் ஆளுங்க வந்து சொல்றாங்க, அதாவது பாஜகவில் உள்ளவங்க. அது உண்மையா என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எலெக்ஷன் கமிஷனோட இணையதளத்துக்கு போனோம். போயிட்டு அதை சர்ச் பண்ணும்போது, அதாவது பார்த்தீங்கன்னா அண்ணாமலைங்கிற ஒரு பாஜகவோட மாநில தலைவர், அவர் வந்து இப்போ கோயம்புத்தூர்ல நாடாளுமன்ற வேட்பாளராக வந்து களமிறங்கி இருக்கிறாரு. இப்போ அந்த தொகுதியை போட்டு நம்ம வந்து சர்ச் பண்ணும்போது அவர் எப்படி அபிடவிட்டு தாக்கல் பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்க, அவர் உண்மையிலேயே என்ன பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னா, கவனமாக பாருங்க. கோயம்புத்தூர் அண்ணாமலை, அண்ணாமலை வந்து அபிடவிட்டு எப்படி இருக்குன்னா இங்கே பாருங்க, ஓப்பன் ஆகுதுங்களா? ஓப்பன் ஆகி அதை டவுன்லோட் பண்ணுறோம். அபிடவிட்டு ஒன்றில் அது இப்போ வந்து பாருங்க, மேலே பாருங்க, நமக்கு வந்து இந்தியா கோர்ட் ஃபீ அப்படிங்கிறதுல தான் அபிடவிட்டு தாக்கல் ஆயிருக்கு. சரி, ரைட்டு. சரி, மற்றவங்களாம் எப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கவனிங்க. உங்களுக்காக தான் ஜூம் பண்ணி காட்டுறோம். பெரிதாக்கி காட்டும்போது உங்களுக்கு புரியும். சரி, நம்ம நாம் தமிழர் கட்சி கலாமணிங்கிறவங்க வந்து எப்படி அபிடவிட்டு தாக்கல் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம போய் பார்க்கும்போது, அவங்க வந்து கலாமணி ஜெகநாதன் அபிடவிட் 1 ஓப்பன் ஆகுதுங்களா? பார்த்தீங்கன்னா இப்படி வந்து நான் ஜுடிஷியல் அப்படின்னு போட்டிருக்கா, இந்தியா இதில் தாக்கல் பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நம்ம உறுதிப்படுத்திக்கிறோம்.